الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا حييتم بتحية فحيوا بأحسن منها أو ردوها إن الله على كل شيء حسيبا. சூரத்து நிசா. சூரத்து நிசாவினுடைய எண்பத்தி ஆறாவது வசனம். இந்த வசனத்தினுடைய தமிழ் ஆக்கம், தமிழ் தர்ஜுமா: உங்களுக்கு முஹம்மத் சலாம் கூறப்படும் பொழுது அதற்கு பிரதியாக அதைவிட அழகான வார்த்தைகளை கொண்டு சலாம் முஹம்மன் கூறுங்கள், அல்லது அதையே திருப்பி கூறுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பொருட்களின் மீதும் கணக்கெடுப்பவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் தாலா இந்த வசனத்தில் சொல்லித் தருகிறான். சலாம் கூறப்படும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதாக சலாம் கூறப்படும் பொழுது அதை விட அழகான வார்த்தைகளை கொண்டு பதில் சொல்ல வேண்டும், அல்லது அதே மாதிரியான வார்த்தைகளை கொண்டு பதில் சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் தாலா இந்த வசனத்தில் சொல்லித் தருகிறான். சலாம் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை படைத்த பொழுது ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிட்டான். அதை அவங்க மலக்குமார்கள் கூட்டம் பேசி கொண்டிருக்கிறார்கள். அந்த மலக்குமார்கள் கூட்டத்தில் போய் ஃபசல்லிம் உலாயிக நஃபர், அந்த மலக்குமார்கள் கூட்டத்தில் போய் நீங்கள் சலாம் சொல்லுங்க, அவங்க என்ன பதில் சொல்கிறாங்களோ அதை அப்படியே நீங்கள் கேட்டு வச்சுக்கோங்க. ஆதா தஹியத்து துர்ரியத்துக்க, இதான் உங்களுடைய சந்ததிகளினுடைய தஹியத் காணிக்கை என்று அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிட்ட போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் போய் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலக்குமார்கள் கூட்டத்திடம் சலாம் சொல்கிறார்கள். இப்போ மலக்குமார்கள் கூட்டம் திருப்பி சலாம் சொன்னால் அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சலாம் சொல்லுகின்ற விஷயம் இது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து ஆரம்பமாகிறது. சலாம் சொல்வதும் அதற்கு பதில் சொல்வதும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கூட்டத்தில் அமர்ந்திருக்கின்ற பொழுது ஒரு சஹாபி வர்றாங்க. இப்போ அந்த சஹாபி வரும்போது அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லிட்டு பத்து அப்படின்றாங்க. இப்போ இன்னொரு சஹாபி வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் அப்படிங்கும்போது இருபதுன்றாங்க. அடுத்து இன்னொரு சஹாபி வரும்போது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அப்படின்றப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முப்பதுன்றாங்க. உடனே சஹாபாக்கள் எல்லாம் அந்த கூட்டம் முடிஞ்ச உடனே கேட்டாங்க, யார சொல்லலாம், என்ன காரணம் யார சொல்லலாம், இந்த மாதிரி அந்த சஹாபி வந்து சலாம் சொல்லும்போது பத்து நீங்க, இருபது நீங்க, முப்பது நீங்க. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முதல் சஹாபி அஸ்ஸலாமு அலைக்கும் என்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா பத்து நன்மைகளை கொடுத்தான். வ ரஹ்மத்துல்லாஹி என்கின்ற வார்த்தையை அதிகப்படுத்தி சொல்லிய பொழுது அல்லாஹ் தஆலா இருபது நன்மையை கொடுத்தான். வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்கின்ற வார்த்தையை சொன்ன பொழுது அல்லாஹ் தஆலா முப்பது நன்மைகளை கொடுக்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களுக்கு விளக்கம் கொடுத்தார்கள். இன்னொரு ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சலாம் என்பது இஸ்மு மின் அஸ்மா இல்லா. அந்த சலாம் என்கின்ற அஸ்ஸலாம் அப்படின்னு சொல்றோமா இல்லை, இது வந்து அல்லாஹ்வினுடைய பேரு. சலாம் அல்லாஹ்வுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருக்கிறதுல அல் சலாம் என்பதும் ஒரு பெயர். வலாஹு அல்லாஹ் தஆலா அந்த சலாம் என்கின்ற தன்னுடைய பெயரை பூமியில வைத்திருக்கிறான். ஃபஅஃஷுஹு, அதனால் அந்த சலாம் என்கின்ற அந்த விஷயத்தை நீங்கள் அதிக அதிகமாக பரப்புங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். சலாம் சலாம் ஆரம்பிச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸில் சொல்லுவாங்க, நீங்கள் உண்மையான முஃமினாக ஆகும் வரை சொர்க்கத்தில் நுழைய மாட்டா மாட்டீர்கள். நீங்கள் ஒருவரை ஒருவர் பிரியம் கொள்ளும் வரை உண்மையான முஃமினாக ஆக மாட்டீர்கள். அப்ப அந்த பிரியம் கொள்ளக்கூடிய ஒரு அமலை உங்களுக்கு நான் கற்றுத் தரட்டும். அதாவது சொர்க்கம், சொர்க்கத்துக்குள்ள எப்போ நுழைவனா உண்மையான முஃமினாக ஆகின்ற வரை. உண்மையான முஃமினாக எப்பொழுதாகும்? ஒருவரை ஒருவர் பிரியம் கொள்ளும் வரை. அப்ப இந்த ஒருவரை ஒருவர் பிரியம் கொள்ளுகின்ற ஒரு அமலை உங்களுக்கு கற்றுத் தரட்டுமா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்ட உடனே சொல்லிக் கொடுங்க யாரை சொல்லலான்றாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், என்ன செய்யறாங்க, உங்கள் உங்களுக்கு மத்தியில் அது வயது வரம்பு பார்க்காமல் எதுவுமே பார்க்காமல் நீங்கள் சலாம் சொல்லுகின்ற பொழுதுதான் உங்களுக்கு மத்தியில் பிரியம் ஏற்படும். அந்த பிரியம் ஏற்பட்டால் தான் நீங்கள் உண்மையான முஃமினாக மாறுவீர்கள். உண்மையான முஃமினாக மாறுகின்ற பொழுதுதான் உங்களால் சொர்க்கத்தில் நுழைய முடியும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். சலாம் யகூதிகள் நம்மை பார்த்து இரண்டு விஷயங்களில் பொறாமை கொள்வார்கள். யகூதிகளுக்கு நம்மிடத்தில் நம்மளுடைய உம்மத்திற்கு கொடுக்கப்பட்ட இரண்டு விஷயங்களை பார்த்து அதிகமாக பொறாமைப்படுவார்கள். முதல் விஷயம் என்னன்னு சொன்னா நாம் சொல்லக்கூடிய இந்த சலாம், இரண்டாவது விஷயம் அந்த நாம் சொல்லக்கூடிய இந்த ஆமீன். இந்த இரண்டு விஷயங்களிலும் யூதர்கள் யகூதிகள் அதிகமாக பொறாமை கொள்வார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு இரண்டு நபர்கள் இரண்டு நபர்களும் சலாம் கூறிக்கொண்டு ஒரு இடத்துல சந்திக்கிறாங்க. சந்திச்சு இரண்டு நபர்களும் சலாம் கூறி அதுக்கப்புறம் அந்த இரண்டு நபர்களும் அல்லாஹ் தஆலாவை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லி ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை, அது தோழர்களாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த நபராக இருந்தாலும் ரெண்டு நபர்கள் சந்திச்சு சலாம் சொல்லி அல்லாஹ்வை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை ஸலவாத்து ஓதி அதுக்கப்புறம் ஏதோ ஒரு நல்ல விஷயங்களை பேசிக்கொண்டு அவர்கள் பிரிந்தார்கள் என்றால், சலாம் சொல்லி பிரிந்தார்கள் என்றால் அல்லாஹ் தஆலா அந்த நபர்களுடைய முன்பின் பாவங்களை மன்னிக்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள்.
வீட்டில் இதா தகல்தும் அலல் புயூத், வீட்டில் நுழைஞ்சாலே சலாம் சொல்லணும். இன்னைக்கு சலாம் என்பது வெறும் பள்ளிவாசல்ல பார்த்தாலோ அல்லது வேற ஒரு விஷயங்களுக்காக மட்டும் குறிப்பிட்டது என்பதாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், உங்களுடைய வீட்டில் நுழைந்தால் நீங்கள் சலாம் சொல்லுங்கள். ஆள் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அந்த வீடுகளில் இருக்கக்கூடிய மலக்குமார்களுக்கும் அந்த வீடுகளில் இருக்கக்கூடிய ஜின்களுக்கும் நீங்கள் சலாம் சொல்லுங்கள். தக்கும் பரக்கத்தனலாகலை, அப்படி சொல்லக்கூடிய சலாம் உங்களுடைய வீட்டிற்கு ஒரு விதமான பரக்கத்தாக மாறும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கு நுழைஞ்சா வீட்டை விட்டு வெளியேறுகின்ற பொழுது சலாம் சொல்லிக்கொண்டு நுழைய வேண்டும், சலாம் சொல்லிக்கொண்டு வெளியேற வேண்டும். இந்த சலாம் சொல்றது சுன்னத்து. ஒரு நபருக்கு நம்ம அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சலாம் சொல்லுச்சுன்னா சலாம் சொல்வது சுன்னத்து. ஆனா சொல்லக்கூடிய சலாமுக்கு பதில் சலாம் சொல்லுவது என்பது வாஜிபு. சுன்னத்து, அதாவது சலாம் சொல்லுவது முஸ்தஹப்பு, சுன்னத்தான விஷயம். அவர் சலாம் சொல்லுகின்ற பொழுது நாம் திருப்பி வஅலைக்கும் சலாம் அப்படின்னு சலாம் பதில் சொல்வது வந்து நம் மீது கட்டாயமாக கடமையாக்கப்பட்ட ஒரு விஷயம். அதனாலதான் சலாம் சொல்லும்போது கொஞ்சம் சத்தமா சொல்லணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா நாம சொல்லக்கூடிய சலாம் அவருடைய காதுல விழுந்து அவர் பதில் காதுல விழல, அவர் பதில் சொல்ல முடியாம போயிட்டாருன்னு சொன்னா அவர் பெரிய பாவியாகி விடுவார். அதனால நாம சலாம் சொல்லும் போது கொஞ்சம் சத்தமாக சலாம் சொல்ல வேண்டும். சலாம் சொல்லக்கூடாத ஒரு சில இடங்கள் எல்லாம் இருக்குது. கழிவறையில் சலாம் சொல்லக்கூடாது. அதே மாதிரி இமாம் ஜும்மாவினுடைய மேடையில் இமாம் மெம்பர் படியில ஏறிட்டாருன்னு சொன்னா அப்ப நாம நம்மளுக்கு மத்தியில சலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா மெம்பர் படியில ஏறிட்டால் எந்த ஒரு விஷயமுமே செய்யக்கூடாது. சலாம் சொல்வது கூட அந்த நேரத்தில் தடுக்கப்பட்ட விஷயம். இதே போன்று அல்லாஹு தாலா ஒரு மனிதன் சலாம் சொல்கிறான் என்றால் அவனுடைய அவனை உயர்ந்த அந்தஸ்தில் வைத்திருப்பான். அஃலலு நாசி யௌமல் கியாமத்தி அவலு மன் பதாஹும் பிஸ்ஸலாம். யார் தன்னுடைய ரெண்டு பேர் சந்திக்கிறாங்க, ரெண்டு பேர் சந்திச்சு பேச ஆரம்பிக்கும் போது யார் முதல்ல சலாம் சொல்லி ஆரம்பிக்கிறாரோ அவர் தான் நாளை மறுமை நாளில் அல்லாஹு தாலாவிடத்தில் உயர்ந்த மனிதனாக கருதப்படுவார். அது மட்டுமல்ல, அல்லாஹு தாலா இந்த ரெண்டு நபர்கள் சந்திக்கும் போது அல்லாஹு தாலா சலாம் சொன்ன சலாம் சொல்லி சந்திச்சாங்கன்னு சொன்னா அல்லாஹு தாலா அந்த நபர்களுக்கு நூறு ரஹமத்துகளை இறக்குறான். ரெண்டு நபர்கள் சந்திக்கின்ற பொழுது சலாம் சொன்னாங்கன்னா அந்த நபர்களுக்கு அல்லாஹு தாலா நூறு ரஹமத்துகளை இறக்குறான். இந்த நூறு ரஹமத்து எப்படின்னு சொன்னா யாரு சலாம் சொல்லி ஆரம்பிக்கிறாரோ அவருக்கு அல்லாஹு தாலா தொண்ணூறு ரஹமத்தை இறக்கிடுவானா. அந்த அளவிற்கு சலாம் சொல்வதில் முந்திக் கொள்ள வேண்டும் என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு ஆர்வம் ஊட்டுகிறது. அந்த இறக்கக்கூடிய நூறு ரஹமத்துல யார் சலாம் அலைக்கும் பேச்சு ஆரம்பிக்கிறாரோ அல்லாஹ் தாலா அந்த நபருக்கு தொண்ணூறு ரஹமத்தை கொடுத்துட்றானா.
அவர் கேட்ட சலாமுக்கு இவர் பதில் சொல்லும் பொழுது வஅலைக்கும் சலாம் பதில் சொல்லும் பொழுது மீதி இருக்க பத்து ரஹ்மத்து இவருக்கு கிடைக்குது. அதனால இரண்டு நபர்கள் தோழர்களாக இருந்தாலும் உறவினர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சந்திக்கின்ற பொழுது, ஒரு முஸ்லீமை சந்திக்கின்ற பொழுது சலாம் சொல்லி ஆரம்பித்தால் அல்லாஹ் தஆலா அந்த மனிதருக்கு தொண்ணூறு ரஹ்மத்துகளை அல்லாஹ் தஆலா இறக்குகிறான். இது வெறும் இந்த ஆயத்தின் அடிப்படையில் இஸ்லாமிய மார்க்கம் ஒரு மனிதனுக்கு இந்த துவாவின் மூலமாக செய்ய வேண்டிய பிரதி உபகாரங்களை நமக்கு வலியுறுத்துகிறது. இது ஒரு சலாம் மட்டுமல்ல, இந்த தும்முனா அல்ஹம்துலில்லாஹ் சொல்றோம்னாலே இப்ப அந்த அல்ஹம்துலில்லாஹ் சொல்லும் பொழுது அவருக்கு நாம் என்ன செய்யணும், இரஹமுக்குமுல்லா சொல்லணும், அவர் அவர் யஹ்தீக்குமுல்லா யுஸ்லிஹி பாலஹும் அப்படின்ற இந்த துவா சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு கட்டளையிடுகிறான். நாங்கள் சலாம் சொல்ல வேண்டும். சலாம் சொல்லுகின்ற அந்த கேட்கின்ற நபர் ஒன்று அதே போன்று சொல்ல வேண்டும், இல்லை என்றால் வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்கின்ற துவாவை அதிகமாக்கி சொல்ல வேண்டும் என்று ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு கட்டளையிடுகிறான். ஆக சலாம் சொல்ல வேண்டும். இஸ்லாமிய மார்க்கத்தில் சிறந்த அமல் என்று என்ன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட பொழுது ஒரு சில விஷயங்களை சொல்லி வந்தார்கள். அதிலே ஒன்று, சலாமை அதிக அதிகமாக உங்களுக்கு மத்தியில் நீங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டும் என்றும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தினுடைய சிறந்த அமலாக சலாம் குறித்து சொல்லியிருக்கின்றார்கள். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகள் சொல்லித்தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன். ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.